My dear lovely தங்கங்களா, நிறைய முறை சேலுக்கு நான் கொடுக்கும்போது இந்த மதர் பிளான்ட்டை காமிக்கிறேன் காமிக்கிறேன்னு சொல்லுவேன், அப்புறம் மறந்துடுவேன். இப்போ வந்து எனக்கு என்ன ஞாபகம் வந்துச்சு, டக்குன்னு ஏடுறா வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டேன். இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்கா? இது என்ன வெரைட்டின்னு டைப் பண்ணுங்க பார்க்கந்தாங்களா? நிறைய தடவை சொல்லியிருக்கிறேன் நான். நிறைய பேருக்கு சேல் அவ்வளோ கொடுத்தனே. இந்த ஓல்டன் டேஸில் நான் கலெக்ட் பண்ண ஆரம்பித்த காலத்தில் என்னோட செல்லர் எனக்கு சொன்னது oleander, oleander leaf, oleander leaf. ஏன் அப்படின்னு கேட்டால் இந்த லீஃப் வந்து அந்த மாதிரி இருக்கும் அதனால் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எனக்கு சொல்லி அதை வந்து அவங்க எனக்கு ஐடென்டிஃபிகேஷன் சொல்லி கொடுத்து இது பண்ணது. 10 வருஷத்துக்கு மேலே என்கிட்ட இருக்க மதர் பிளான்ட்டு தான் இது. செம்ம அழகு இல்லை? பாருங்கள், ரெட்டாக எவ்வளோ சூப்பராக. அடினியம்ல நான் வந்து கலெக்ஷனுக்காக வைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்க என்ன பண்ணலான்னா இதில் ஒரு வெரைட்டி கண்டிப்பாக வச்சுக்கலாம். பா வேற லெவல் அந்த ஷைனிங்கை பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. பா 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 என்கிட்டன்னு மட்டும் இல்லை, ஆன்லைனில் எங்கே பார்த்தாலும் இப்போ தமிழச்சி கார்டனில் இந்த வெரைட்டி பற்றி ஒன்று எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், நம்ம இவ்வளோ நாள் தெரியாமல் இருந்துச்சுன்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா வாங்கிடுங்க தங்கங்களா. நான் கிட்டத்தட்ட ஒரு 100 பிளான்ட்ஸ்க்கு மேலே லாஸ்ட் வீக்கு தான் நான் சேல் பண்ணினேன் இது. வாவ், இப்போ பாருங்கள், இதோட மதர் பிளான்ட் இது. இது கிராஃப்ட் அங்கே பண்ணுறதுக்கு அங்கங்கே கட் பண்ணி இது பண்ணி நிறைய ஹார்ட் ப்ரூன் பண்ண இடத்துல இருந்தும் நம்மளுக்கு கட்டிங்ஸ் பாருங்கள் எப்படி. இன்னுமே நிறைய கிராஃப்ட் நெக்ஸ்ட் இயருக்கு நம்ம இதில் நிறைய பிரான்ச்சஸ் இருந்தது எல்லாம் கட் பண்ணியிருக்கோம் பாருங்கள், பண்ணியிருக்கோம். ஓரளவு மெச்சூர் ஆகி ஒரு 1.5 வருஷமாவது ஆகும்போது தான் நான் சேலுக்கே கொடுக்குறேன் நான் அது. அதனால் உங்களுக்கு அது இது என்ன மந்த்தும் பூத்துருதுன்ற ஃபீட்பேக்கும் வருது. க்யூட் இல்லை? இப்போ பாருங்கள், நார்மலாக இது ஒரு சுவாசிக்கம். எங்கிட்ட இருக்க அந்த ஸ்பீஷஸ் எல்லாம் ஒரு பக்கம் வச்சுருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். இது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு சுவாசிக்கம். இந்த கலர் வந்து நேற்றுக்கு கூட இதில் கிராஃப்டட் பிளான்ட் கொடுத்தேன் சேலுக்கு. இதில் கிராஃப்டட் பிளான்ட் கொடுத்தேன். இதுவுமே பெரிய மதர் இது. இங்கே பாருங்கள், நிறைய மதர். அது வந்து எப்படி பிரான்ச்சஸ் போய் எப்படி இருக்கு பாருங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது சக்கரை. சர்க்கரை எவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்கு. நான் பாருங்க கண்டுக்கவே இல்லை. இதை கட் பண்ணணும்ப்பா, கட் பண்ணி. ஏன்னா என்னடா சுவாசிக்கம் லீஃப் இப்படி இருக்காதே, இது நார்மலாக இருக்காதே அப்படின்னு பார்க்க போனால் சுவாசிக்கம் லீஃப் நம்மளுக்கு இப்படி தானே இருக்கும், வெல்வெட்டியாக இந்த மாதிரி தான் இருக்கும். சுவாசிக்கம்ல மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த மாவு பூச்சி மாதிரி வர்றது, அப்புறம் இந்த நூலாம்படை மாதிரி வர்ற பூச்சி அது வரும். கொஞ்சம் நோட் பண்ணிக்கோங்க, வீட்டில் இருந்தாலும் நோட் பண்ணி பாருங்கள். ஸோ லீஃப் வந்து பார்த்தும் வந்து நிறைய கலெக்ட் பண்ணுவேன் நான். அந்த வகையில் இவங்க வேற லெவல். இது அழகு சூப்பராக இருக்குல்ல இது. மதர் பிளான்ட்டை காமிச்சிட்டேன், எனக்கு ரொம்ப ஹாப்பி. அது மாதிரி நம்மளோட சாம்லன்ஸ் அந்த ட்ரீல இருந்து சீட்ஸ் நிறைய பேர் கேட்குறீங்க, இல்லைன்னா பிளான்ட்டு கேட்குறீங்க தங்கங்களா. இது இங்கே 2 சீட்ஸ் இப்போ தான் வந்திருக்கு. என்னென்னா இது முதிர்ச்சி அடையிறதுக்கு கொஞ்சம் நாள் ஆகுது. இங்கே பாருங்க, இங்கே வந்திருக்குது. செடியாகவே கொடுத்துடலாமே அப்படின்னு தான் தோணுது. ஏன்னா சீடாக கொடுத்துட்டு சிஸ்டர் ஸ்ப்ரவுட் இப்படி ஆகுது அப்படி ஆகுதுன்னா சொல்லி வரும்போது நிறைய நம்மளுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. சம்டைம்ஸ் அந்த சந்தேகங்களுக்கு பதில் சொல்ல முடியாமையும் போயிடுது. ஓ இங்கே 2, அந்த அங்கே 2 சீடு இருக்குது. ஆமாம், பார்க்கலாம். இதெல்லாம் முதிர்ச்சி அடைஞ்சு எப்படி வருதுன்றதை பார்த்துட்டு உங்களுக்கு நான் தரேன். வாவ், செமையாக இருக்குது. இவனும் பாருங்க, சங்கு பூக்காக கொடுத்தது. சங்கு பூக்காக வாழ்க்கையே தியாகம் பண்ண மாதிரி பண்ணி ஸ்ட்ரெயிட்டாக போன டவர் இப்படி படுத்துருச்சுங்க. இப்போ இங்க பாருங்க, ஃப்ளாட்டாக படுத்து கிடக்குது. ஒரு பியூட்டிஃபுல் ஒரு சீட் க்ரோன் தான், சூப்பர். இது டவர் ஃபார்மேஷனில் இருக்கக்கூடிய ஒரு பியூட்டிஃபுல் அடினியம் தான் இதுவும். இங்கே பாருங்க, நல்லா இருக்கா? நல்லா இருக்குல்ல? க்யூட் இது. இது பார்த்தீங்கன்னா எடுத்து இன்னொரு ஒரு டவர் ஃபார்மேஷனில் இது வலு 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 வலுன்னு ஒரு மாதிரி வலு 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 வழுக்கு பாறை. இது கொத்து கொத்தா பெருசாக இருக்குது பாருங்கள். நல்லா டார்க்காக வந்து லைட்டாக இருக்கக்கூடியது. சிஸ்டர் இவ்வளோ வெரைட்டிஸ் வச்சுருந்தாலும் நார்மல் வெரைட்டிஸ் என்ன சிஸ்டர் நீங்கள் ரொம்ப சூப்பராக வர்ணிக்கிறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு சிஸ்டர் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அடினியம். இது வந்து நம்மளோட ஃபர்ஸ்ட் லவ் அதோட பிக் மதர் பிளான்ட் தான். இது ஃபர்ஸ்ட் லவ்வோட பிக் மதர் பிளான்ட் தான். எவ்வளோ பெருசு பாருங்கள். இதெல்லாம் நம்ம கிராஃப்ட் பண்ணுறதுக்காக மதர் பிளான்ட்ஸை செப்பரேட் பண்ணேன், அப்போ எடுத்து வச்சது இது. சங்குப்பூ சங்குப்பூ சங்குப்பூக்கு எவ்வளோ இது இருக்குது, அடுக்கு சூப்பராக இருக்குல்ல ப்ளூ. அடுத்து பார்த்தீங்கன்னா இவங்க ஒரு சீட் க்ரோன் தான் இவங்க. Super seed grown multiple petal. Adenium lovers இருந்தால் என்னை திட்டிடாதீங்க ப்ளீஸ். ஏன்னா இந்த மாதிரி பிங்க் அடுக்கில் உள்ள சீட் க்ரோன் நிறைய இருக்கிறதுனால எனக்கு ஒரு ஆசை வந்து நான் என்ன பண்ணிட்டேன், இதில் கிராஃப்ட் பண்ணி விட்டுட்டேன்ப்பா. இந்த பர்டிகுலராக இந்த ஒரு சூப்பர் கலரை நான் இப்போ ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன், அங்கே பாருங்களேன். எனக்கு வந்து அது தோணுச்சு, சரி இதில் பண்ணி விட்டுறலாமே, இந்த பிரான்ச் ஏன் கீழே இவ்வளோ வருதுன்னு சொல்லி அழகாக பார்த்தீங்கன்னா இப்படி வந்துருச்சு. சூப்பராக இருக்குதுல்ல. பிளாக் டைட்டானியம் கிட்டத்தட்ட உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். பட் இது பிளாக் டைட்டானியம் இல்லை. பிளாக் டைட்டானியமோட பெட்டல்ஸ் வேறு மாதிரில இருக்கும். எனக்கு அது மாதிரி இல்லைன்னு தான் தோணுது. எப்படி இருக்குது இந்த கலர்? சூப்பர் கலர், ஆனால் செம்ம கலர் இது. இங்கே பாருங்கள், செம்ம அழகு, சூப்பராக இருக்குல்ல. கருப்பாக சிங்கிள் பெட்டல்லாம் கிராஃப்ட் பிடிச்சிக்கிச்சு இதில். இங்கே பாருங்கள். அதே மாதிரி இதோட பேர் மறந்து போச்சு. டம் டம் டேங்கா என்னமோ ஒரு பேரில் சொன்னேன் நான். டவ் ஹேங். சத்தமாக சொல்கிறேன், பூ இல்லாத நாளே இல்லைங்க. இதில் பூத்த மணியமாக இருக்குங்க. இப்போ இது பூக்குதுல்ல, இது கிட்டத்தட்ட ஒரு 15 நாளைக்கிட்ட இதில் இருக்குது. அப்புறம் என்ன பண்ணுதுன்னா இது பூக்க ஆரம்பிச்சது, அது கொஞ்சம் நாள், அதுக்கப்புறம் பார்த்தா அடுத்த மொட்டு ஜென்ரேட் ஆகி இது பண்ணி பூத்துக்கிட்டே இருக்கு இந்த வெரைட்டி. நெக்ஸ்ட் இயர் அட்ராக்ஷன் இதுவாக தான் இருக்கணும். ஃபெராரி இவங்கெல்லாம் ஒன்றா சீட் போட்டு வளர்த்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன் அந்த ப்ரீடர். அதில் ஃபெராரி வேறு, இது வேறு. இதில் பார்த்தீங்கன்னா நடுவில் அந்த ரெட் கலர் கோடு வந்திருக்கும். இந்த பக்கம் இந்த பக்கம் ஒயிட்டு, நடுவில் ரெட்டு. அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா ராஜமல்லி, ரோஜா மல்லி, ராஜமல்லிங்கிறாங்க. இங்கே ஒரு மாலி இருக்குது. இங்கே ஒரு தோட்டம் சுற்றி காமிக்கிறேன். அங்கே என்ன தெரியுமா, க்ரீனமோட சீடை பாருங்க, பட்டா சைஸில் எப்படி வந்துட்டு இருக்குன்னு. இது ஒரு ஃபன் வீடியோ பண்ணிடலாமா? இது ஃபன் வீடியோ பண்ணலாமா? உதர் தேக்கியே அப்படின்னா என்னன்னா அங்கே பாரு அப்படின்னு அர்த்தம். அங்கே பாருங்க. ஐயோ, இந்த பிள்ளை யாரும் இப்போ பேச சொன்னது? நானே நான் பேசுறேன்னு பில்டப் பண்ணலான்னு பார்த்தேன். அங்கே பாருங்க எல்லாம். ஏசப்பா, நான் உட்காந்து ஊஞ்சல் ஆடலன்னா காக்கா எச்சம் விட்டுருச்சுங்க இடத்துல.
விழுந்துடாத சாமி.
நான் சீட் பண்ண வேண்டிய இடத்துல நீ என்ன பண்ணி வச்சிருக்க? ஷிட் பண்ணி வச்சிருக்க.
இருங்க வாரேன். சேல் போடுறதுக்கு அவ்வளோ இருக்குதுப்பா. நான் பாட்டுக்கு தோட்டத்துக்கு வந்து ஜலான் ஜலான் பண்ணிட்டு இருக்கேன். ஜலான் ஜலான்னா ரோமிங். இந்த கேந்தி பூவை என்ன பண்ணுறது? நானும் இதை அழிச்சு தான் பார்க்குறேன், வந்துக்கிட்டே இருக்கு பாரேன். ஸ்க்ரீன் ஃபுல்லாக இருக்குது. उधर देखिए, ई फूल का नाम क्या है? ई फूल का नाम क्या है அப்படின்னா இந்த பூவோட பேர் என்ன? அப்புறமா வந்து இன்னும் நிறைய இருக்குது. நான் வந்து இப்போ கற்றுக்கிட்டு இருக்கேன் ஹிந்தி. ई फूल का नाम क्या है? ஆனால் ஹிந்தி பேசுகிறவங்க இதை பார்த்தாங்கன்னா ரொம்ப ரசிப்பாங்க. இதில் இருக்கிற அந்த அது பேர் என்ன, அடினியம் சி, இது என்னடா பேர்? ஃபாலேஜ்லாம் ஒரு காலத்தில் பறக்க விட்டோம். இப்போ எனக்கு இதை சொல்கிறது கூட வரமாட்டேங்குது. மணி பிளான்ட்டு கட்டிங்ஸ் போட்டு தங்கங்களுக்கு கொடுத்து ஆகணும். இந்த தொட்டியை க்ளீன் பண்ணணும். அது என்னைக்குன்னு தெரியல. மழை காலம் வர்றப்ப இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்கும். அன்னைக்கு பண்ணிடலாங்க நம்ம இதை. எல்லா வெரைட்டிஸும் மிக்சட் ஆகி போய் இப்படி கிடக்குது பாருங்க. இல்லை, GARDEN மே பகத் சுக்கா பத்தா ஹே அப்படின்னா என்ன தெரியுமா? சொல்லு. அப்படின்னா என்னன்னு சொல்லு.
காஞ்சது இலை, மேலே
காஞ்ச இலை. சுக்கானா காஞ்சதாங்க. இதானாங்க நாங்கள் மட்டன் சுக்கான்லாம் திங்கிறோம். அப்போனா அது ஹிந்தியை தான் நாங்கள் பேசுகிறோமாங்க.
கரெக்டு.
சுக்கா மட்டன் சுக்கா சிக்கன் சுக்கா, சிக்கனில் சுக்கா போட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஆ, காஞ்சி போனதுக்கு பேர் சுக்காவாம். அது பத்தானா இலையாமா. சுக்கா பத்தா ஹே. ஆக்சுவலி ஹிந்தி கொஞ்சம் ஈஸி தான், பேசிடுவேன்னு நினைக்கிறேன் நான் சீக்கிரமே. 4 வார்த்தையை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு என்ன பாடுபடுத்துகிறேன். ஆ,
தமிழன்ஸ் வேகமா ஹிந்தி கத்துக்குவான்.
தமிழியன்ஸ் நம்ம வந்து வேகமாக ஹிந்தி கற்றுக்குவோமா அக்கா சொல்கிறா. இது பாருங்க ஒரு வீடியோவில் சின்மயி இல்லை, நீங்கள் வந்து என்னமோ ஒன்று சொன்னாங்க, அதுக்கு பேர் அவ்வளோ லாங்குவேஜஸ் தெரியும். அப்போ நினச்சி, ஏன் டேய் எங்கள் அக்காவுக்கு தாண்டா தெரியும், என்னடா எங்கள் அக்கா யாரும் பேட்டி எடுக்க மாட்டேங்கிறீங்க. அவன் கேட்டால் எனக்கு தெலுங்கு தெரியும், எனக்கு மலையாளம் தெரியும், எனக்கு வந்து என்னமோ சொன்னாலே இன்னும் 2 3 சொல்லி எண்ணி பார்த்தா 6 தான் அவளுக்கு தெரிஞ்சிருக்கு.
அதுதான் ஏய் சொல்லு, என்ன லாங்குவேஜ் மனுஷன் தான் படிச்சு வச்சுக்கிறாங்க.
ஆனால் உனக்கு 7 தெரியும்ல, அதை தான் சொல்கிறேன் நான்.
இந்த
இது வந்து லேப் ஃபார் ரோசா. இஸ்கா சுந்தரே பௌத் சுந்தரே வந்துருச்சா?
பௌத் சுந்தரே கரெக்ட். பேச பேச நல்லா வரும்.
எங்கள் அப்பா மேலே எனக்கு ஒரு கோவம் இருக்குங்க. என்ன கோவம்னா, அவர் மிலிட்ரிக்காரரு, ஆனால் எனக்கு ஹிந்தி சொல்லிக் கொடுக்காமலே என்னை வளர்த்துட்டாரு.
நானும் அந்த ஹிந்தி மூவி
ஏய் இது லைன் பாரு, இதில் இங்கே பாரு அப்படியே ஷைனிங்காக வேற லெவல் தெரியுதா கண்ணுங்களா?
ஹிந்தி
நல்லவங்க கண்ணுக்கு மட்டுமே தெரியுமாங்க, தெரியும்னு கமெண்ட் பண்ணுங்க. இங்கே பாரு.
ஹிந்தி கற்றுக்கணும்னா அந்த காலத்தில் அந்த தூர்தர்ஷனில் 9 மணிக்கு போடுவாங்க படம், ஹிந்தி மூவி.
ஆமாம் ஆமாம்.
அதை தான் பார்ப்பேன் நான்லாம்.
ஏய் இங்கே வா, ஏன் உன் கண்ணுக்கு தெரியுதா சொல்லு. இங்கே பாரு லைன், ஒரு சில்வர் லைன் இதில். ஐயோ வேற லெவலாக இருக்குது. தெரியுதா உனக்கு?
லை எட்ஜில் எட்ஜில் எல்லா எட்ஜிலும் இருக்குது ஷைனிங்.
என்ன சில்வர், என்னப்பா அது? ஆக்சுவலி இது வந்து சின்னதாக தான் இருந்து நான் பார்த்துருக்குறேன். என்ன ஜெயந்தி இப்படி இருக்கு?
எம்மா இயற்கையில் இப்படி ஒரு இதா, இத்தனை நாள் இந்த அழகை பார்க்காம விட்டுட்டேனே.
மைன்யூட் போட்டோ.
லாப ஃபரோசா ஒயிட்டு, லாப ஃபரோசா ஒயிட்டுன்னு எம்பிட்டு விற்றுருப்பேன். ச்சே, லாப ஃபரோசா ஒயிட் வீட்டில் வச்சுருக்கோங்க பாருங்க தங்கங்களா.
சில்வர்.
ஐயையோ, இது என்ன இப்படி சில்வரு கலரு இப்படி இங்கே ஷைனிங்காக இருக்குது இந்த ஓரம் ஃபுல்லாகவே தெரியுதா தங்கங்களா? செம்ம ஷைனிங் இது. சரி, இந்த வீடியோவெல்லாம் பார்க்கணும்னு எங்கள் தலையில் தான் நிறைய பேர் நினைப்பீங்க. நான் ஒன்றும் பண்ண முடியாது, சுதந்திர நாடு. ஆளுக்கு ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு இஷ்டத்துக்கு கத்திட்டு இருக்க வேண்டியதுதான், இஷ்டத்துக்கு கத்த வேண்டியதான். ஏய் இந்த பல்பை பாரு, என் வீட்டுக்காரர் அப்பப்போ கேள்வி பண்ணுவார். ஆனால் உடனே வீடியோ எடுத்துட்டு ஏய் இந்த பல்பை பாரு, இந்த பூவை பாருன்னு ஆரம்பிச்சிருவா உங்க அம்மா காலையில.
தாயெல்லாம் பார்த்துட்டு இருந்துட்டு கமெண்ட்ரி கொடுக்குறது.
அவர் தானே அதான் சொல்லுவாங்க, யூடியூபரை மட்டும் யாரும் ஃப்ரெண்டாகவும் ரிலேட்டிவாகவும் வச்சுக்காதீங்க, டப்புன்னு கேமராவை தூக்கி தரையில் போகிறதெல்லாம் தரையில் காமிச்சிருவாங்க அப்படின்னு. ஓகே, அமேசான் அடர்ந்த காடுகளை கடைசியாக ஒரு தடவை பார்த்துருங்க தங்கங்களா. ஏன்னா இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கழிச்சு விட போகிறோம் நாங்கள், அதுக்காக தான். ஹாப்பி கார்டனிங் சேல் இன்னைக்கு சேலு, பழைய சேல் போட்டு இது பண்ணவங்களே கொஞ்சம் அனுப்பிட்டு அப்புறம் கொஞ்சம் சோம்பேறித்தனம் வந்துருச்சு, வேறு ஒன்றும் இல்லைப்பா. Okay, happy gardening my dear செல்லங்களா.